இப்போ 1 கிலோ ரவை கிச்சடிக்கு வந்து 1/2 லிட்டர் ஆயில் ஒரு கடாயில் ஊற்றி வச்சுருக்கேன். 4 டேபிள் ஸ்பூன் கடுகு, 50 கிராம் கடலைப்பருப்பு, 25 கிராம் உளுந்தம்பருப்பு, 4 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், இதெல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, 10 பச்சை மிளகா நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா எண்ணெயிலே வதங்கினதுக்கப்புறம் 3/4 கிலோ வெங்காயம், பெரிய வெங்காயம் நீட் நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட 2 டேபிள் ஸ்பூன் 3 டேபிள் ஸ்பூன் போடணும். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இந்த ஸ்பூனுக்கு தான் 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வெங்காயத்தை நல்லா வதங்கிட்டு இது கூட ஒரு 3 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுடுங்க. இந்த ஸ்பூனுக்கு 3 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு அதையும் எண்ணெயிலே வதக்கிக்கங்க. வதங்கினதுக்கப்புறம் இது கூட 1 ஸ்பூன் மிளகாய்த்தூளையும் அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட 1/2 கிலோ தக்காளி போட்டுக்கலாம். 1/2 கிலோ தக்காளி நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா இது கூட தக்காளி வதங்குறதுக்காக உப்பு போட்டோம்னா தக்காளி வந்து நல்லா சீக்கிரமாக குழைவாக வதங்கிரும். இது கூட இந்த கிச்சடிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டு இது கூடவே ஒரு 3 ஸ்பூன் தயிரும் ஊற்றிக்கலாம். இந்த தக்காளியோடு தயிரும் ஊற்றும்போது தக்காளி நல்லா குழைவாக வதங்கிரும். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தயிர் ஊற்றி நல்லா குழைவாக தக்காளியை வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கரண்டியை விட்டு அப்பப்போ இப்படி மசிச்சு விட்டிங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிரும். இப்போ காய்கறி எல்லாம் போட்டுக்கலாம். 1/4 கிலோ பீன்ஸு, 1/4 கிலோ பட்டாணி, 1/4 கிலோ கேரட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதையும் அந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பு சிம் பண்ணி கொஞ்சம் நேரம் அந்த மசாலாவோட நல்லா அந்த காய்கறியெல்லாம் எண்ணெயில் வதங்கும் போது கிச்சடி நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ காய் கொஞ்சம் வேகணும், அதனால் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். 1 கப்பு ரவைக்கு 3 கப்பு தண்ணி. நான் இந்த கப்புக்கு தான் 1 கிலோ ரவை இந்த கப்புக்கு தான் அளந்தேன். 1 கப்பு இருந்துச்சு, 3 கப்பு தண்ணி ஊற்றினேன். இப்போ 1 கப்பு தண்ணி ஊற்றி இந்த காய்கறியை கொஞ்சம் நேரம் அந்த தண்ணியில் நம்ம வேக விடலாம். ஏன்னா காயெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் தான் வதங்கினாலும் கொஞ்சம் பச்சையாக தான் இருக்கும். கொஞ்சம் வேக விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மூடி போட்டு நல்லா வேக விட்டுட்டு இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இன்னும் 2 கப்பு தண்ணி இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி தண்ணி நல்லா கொதிக்கிறதுக்குள்ள நான் ஏற்கனவே ரவையை வறுத்து வச்சுட்டேன். நல்லா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ரவையை, வெள்ளை ரவை என்ன தான் டபுள் ரோஸ்ட்டாக ரவைம்பாங்க, ஆனால் என்ன தான் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் வறுத்துக்கிட்டால் தான் ரவை உப்புமா கிச்சடியெல்லாம் நல்லா பொழு பொழுன்னு இருக்கும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரவையை எடுத்து போட்டுக்கலாம். நம்ம கலரவும் ஒருத்தங்க போடவும் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா கட்டி ஆயிரும். அப்படியே கொட்டிட்டோம்னா டக்குன்னு கட்டி ஆயிரும். நம்ம எண்ணெயில் ரவையை வறுத்துட்டோம்னா அவ்வளோ சீக்கிரத்தில் கட்டி ஆகாது. இருந்தாலும் நல்லா அப்படி கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக மல்லி இலையும் போட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் நேரம் வேக விடலாம். அப்பப்போ மூடி போட்டு நீங்கள் வேக விடுங்க. இப்போ ரவை போட்ட உடனே ஒரு கொதி வந்ததுமே அடுப்பை கம்மி பண்ணிடுங்க. கம்மி பண்ணி அப்படியே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துலேயே ரவை நல்லா வெந்துடும். ரவை சீக்கிரம் நல்லா வெந்துடும். பாருங்கள், ரவை நல்லா வெந்துடும்.
வெந்துருச்சு பாருங்கள். இந்த பக்குவத்துக்கு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் 6 நாளும் இதே பக்குவத்துக்கு இருக்கும், நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து ஒரு 40 பேருக்கு கிச்சடியும் இடியாப்பமும், வெறும் இடியாப்பமும் கிச்சடியும் வச்சதுனால இது ஒரு 40-50 பேர்லாம் சாப்பிட்லாம், அந்தளவுக்கு செஞ்சுருக்கு. இதுக்கு சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சட்னியோடு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கடைசியாக மல்லி இலை தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான கிச்சடி ரெடி. இதுபோல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.